ஸோ ஒரு யோகா ப்ராக்டிஸ்னருக்கு என்ன நடக்கும் யோகா ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால அப்படிங்கிறத இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ சின்ன வயசுலேருந்து நம்ம அப்பா அம்மா நம்ம சமுதாயம் சொல்லி கொடுத்தபடி வளர்றதுனால ஒரு பெண்ணோ ஆணோ பதினஞ்சு பதினாறு வயசில் என்ன ஆகிடுறாங்க, பூப்படைகிறாங்க இல்லையா, வயசுக்கு வர்றாங்க. அப்போது ஒரு கல்ச்சர் உடல் ரீதியாக மட்டுமே தயார் பண்ணதுனால அந்த குறிப்பிட்ட ஏஜில் குறிப்பிட்ட கொஞ்சம் அந்த கல்ச்சர் மாறும்போது இப்போ குழந்தைங்க பத்து வயசு பதினோரு வயசுலேயே பூ படைஞ்சிடுறாங்க இல்லையா. அந்த மாதிரி நீங்கள் யோக கலாச்சாரத்துக்குள்ள ப்ராக்டிஸ்னராக இருக்கும்போது என்ன ஆகும்னா மனசு வயசுக்கு வந்துடும். அது பேர் உடம்பு வயசுக்கு வந்தால் அது பேர் பூப்படைதல், மனசு வயசுக்கு வந்தால் அது பேர் ஞானமடைதல். இதனால எங்களுக்கு என்ன சார் பிரயோஜனம் அப்படின்னா அடுத்த பர்த் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். இந்த உலகத்திலேயே நாம் சொர்க்கத்தில் இருக்கணும் அப்படின்னா ஞானம் அடையிறது தான் ஒரே வழி. ஞானம் அடைதல்னா என்ன அப்படின்னு அதான் சொல்றேன். இது வந்து வார்த்தையினால எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறத விட உணர்றதுக்கு முயற்சி பண்ணுறது தான் நல்லதாக இருக்கும். ஏன்னா அதுக்கு நிறைய டெஃபினிஷன்ஸ் குப்பை மாதிரி கிடக்கு. ஸோ அதனுடைய டேஸ்ட்டை ரியலைஸ் பண்ணணும்னா நீங்கள் வந்துட்டு பெரிய கஷ்டப்பட்டெல்லாம் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், சன்னியாசி ஆக வேண்டாம், இல்லறத்தை துறக்க வேண்டாம். இருந்த இடத்துல இருந்தே அது அது பேர் தான். ஒரு ஒரு செடியில் பூ பூத்தா அது பூ படைதல் இல்லையா. இது நம்ம உடம்புக்குள்ள நம்ம மனசு வர்றது ஞான மலர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது உணர்தான் முடியுமோ இல்லையோ, வார்த்தைகளால எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நம்ம சொல்கிறோம், நமக்கு நாம் நேர்மையாக வாழ்றதுக்கு பேர் தான் ஞானம் அடைதல். மற்றவனுக்கு நேர்மையாக இருக்கிற மாதிரி நடிக்கிறதுக்கு பேர் ஞானமடைதல் கிடையாது. இன்னைக்கு ஆனால் ஞானம் அடைஞ்சவங்க எப்படி இருக்கணும்னு நம்ம ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுருக்கோம் இல்லையா. அப்போது நம்ம அந்த இடத்துல இலக்கணத்துலேருந்து மாறணும். ஸோ நமக்கு யாருன்னு நம்ம தெரிஞ்சால் போதும், நாம் ஞானம் அடைஞ்சிட்டோங்கிறது நமக்கு தெரிஞ்சால் போதும். இது எல்லாத்துக்கும் பாசிபிளா சார்னா எல்லாத்துக்கும் பாசிபிலிட்டி. ஒரு மெழுகுவத்தி எரியாத வரைக்கும் அதில் மலர்ச்சி இல்லை. ஒன்ஸ் அதை பற்ற வச்சுட்டா அது தன்னுடைய ஒளி வீசுறதுக்கான எல்லா தகுதியும் அந்த மெழுகுவத்தி உண்டு. அந்த மாதிரி எல்லா மனிதனுக்கும், ஆணுக்கோ பெண்ணுக்கோ இந்த மூன்றாம் பாலினத்தவனுக்கும் எல்லாத்துக்கும் ஞானம் அடையிறதுக்கான முழு தகுதி உண்டு. தனக்கு தான் நேர்மையா தான் தானா வாழ்றதுக்கு பேர் தான் ஞானம் அடைஞ்சு வாழ்றது. மூணு காலங்களையும் உணர்ந்து வாழ்றது, இது பேர் தான் ஞானம் அடைதல். எந்த இடத்துல ஒரு தவறு செய்யணுமோ அதை தவறு செய்யாம தன்னை கட்டுப்படுத்திக்கக்கூடிய அந்த தன்மையின் பேரு ஞானம் அடைதல். இப்படி நிறைய விஷயங்கள் அதுக்கு அடுக்கிக்கிட்டே போகலாம். பட் ரொம்ப சிம்பிள். நம்ம அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறத அடையிறது ப்ராக்டிக்கலி அதை எப்படி அச்சீவ் பண்ணுறதுங்கிறது நம்ம சொல்லிக் கொடுக்கறது தான் நம்மளுடைய கான்செப்ட். ஸோ நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். Regular yoga practice, food culture, நல்ல தூக்கம், செல்ஃபாக உங்களை டிசிப்ளினாக வச்சுட்டு வாங்க. உங்களுக்குள்ள தானாக ஒரு விஷயம் நடக்கும். சில பேர் பிறக்கும்போதே அது நடந்து பிறப்பாங்க, அவங்க வேற.
சில பேர் வந்துட்டு பயிற்சியின் மூலமாக தன்னை உருவாக்கிக்குவாங்க. சில பேர் கடைசி வரைக்கும் மென்டலி வயசுக்கு வராமையே செத்து போயிடுவாங்க. நூற்றுக்கு தொண்ணூற்றேழு மக்கள் சதவீத மக்கள் வந்துட்டு அப்படி தான் போகிறாங்க. மூணு சதவிகித மக்கள் மறைஞ்சிருவாங்க. அந்த தொண்ணூற்றேழு சதவீதம் மக்களுக்கு தான் அடுத்த பர்த் உண்டு. இந்த பிறவியில் என்னென்னலாம் செய்யாமல் போனாங்களோ அதெல்லாம் அடுத்த பிறவியில், அது பேர் தான் கர்ம வினை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் பேயும் கூட. நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு இல்லையா, எதெல்லாம் நிறைவேறாத ஆசையாக இருக்காங்களோ அவங்க என்னவா இருக்காங்க, அந்த எண்ணங்கள் அப்படியே பதிவாயிருக்குங்கிறது தான் இந்த கான்செப்ட். ஸோ நம்ம ஒன்றும் மேஜிக்கலாவோ அல்லது வந்துட்டு மித்தாலாம் பேசலை, அனுபவ ரீதியாக சில விஷயங்களை நம்ம பேசுகிறோம். உடம்பு எப்படி அது உணர்றோம் தானே, அதுக்கான ப்ராசஸ் நடக்குது தானே. நம்ம என்ன நம்ம அதுக்கப்புறம் கட்டுப்படுத்த முடிஞ்சாலும் இயற்கையை தவிர்க்க முடியாது. அந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் ஞானம் அடைஞ்சிட்டீங்கன்னா எந்த புத்தகத்தையும் வாசிக்க வேண்டாம், எல்லா அறிவும் உங்களுக்கு ஊற்று மாதிரி தலையிலேருந்து ஊற்றிக்கிட்டே இருக்கும், நான் கொட்டிக்கிட்டே இருக்கும். வார்த்தைகளாக இருக்கட்டும் அல்லது நம்மளுடைய எண்ணங்களுடைய வலிமையாக இருக்கட்டும், கொட்டிக்கிட்டே இருக்கும். அதுதான் நம்ம யோகா ப்ராக்டிஸ்னர் கிடைக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். ஞான மலர்ச்சி நமக்கு மட்டும்தான். எத்தனையோ செடி பூ இல்லாமையே போகுது இல்லையா, ஆனால் நாம் அப்படி இல்லை. கண்டிப்பாக நமக்குள்ள நிறைய விஷயங்கள் காத்திருக்குது. ஸோ அதனால கன்சிஸ்டண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணணும். Thank you.